Hi families, welcome to my channel. நம்ம சேனலில் SBO updation கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கு உண்டான அப்டேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபேமிலிஸ், எஸ்பிஓவில் ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் சப்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. யாரெல்லாம் ரீஃபண்ட் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னா, ரீஃபண்ட் மெம்பர்ஸ் 13 பாயிண்ட்ஸில் ரிஜெக்ட் பண்ணவங்க, பிளாக்டு பர்சன் எல்லாருமே தான். ஆல்ரெடி அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒரு சில மெம்பர்ஸுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து வந்திருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு வந்து வர வேண்டியது இருக்குது. ஸோ ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணதில் மிஸ்டேக் பண்ணதால் மட்டும்தான் அகெயின் வந்து ஒன் மோர் சான்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க SBO side. So refund form வந்து யாரெல்லாம் எல்லாருமே சப்மிட் பண்ணணும். ரீஃபண்ட் அமௌண்ட்டு வாங்கினவங்க, விட்ராவல் அமௌண்ட் மட்டும் எனக்கு வரலை அப்படின்ட்டு சொன்னவங்க, ரீஃபண்ட் அமௌண்ட் விட்ராவல் அமௌண்ட் ரெண்டுமே வாங்கினவங்க, அவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரீஃபண்ட் ஃபார்ம் வந்து அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ எல்லாருமே சப்மிட் பண்ணிடுங்க. ஃபார்ம் வந்து எவ்வளோ டேஸ்க்குள்ளே சப்மிட் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். இன்றைக்கி சாட்டர்டே மார்ச் 1, அதுலேருந்து பார்த்திங்கன்னா 1 வீக் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. மார்ச் 8 வரைக்கும், நெக்ஸ்ட்டு சாட்டர்டே வரைக்கும் ஃபார்ம் வந்து எனபிளில் தான் இருக்கும். இந்த ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அது 1 வீக்கு வந்து உங்களுக்கு அந்த ஃபார்ம் வந்து எனபிளில் இருக்கும். ஸோ சப்மிட் பண்ணாதவங்க சப்மிட் பண்ணிருங்க. 1 வீக்கு கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் யாரெல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் கொடுக்குற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ 1 வீக் மட்டும்தான் எல்லாருமே சப்மிட் பண்ணிவிட்டு ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து யாருக்கெல்லாம் அப்படின்ட்டு போன வீடியோவில், லாஸ்ட் வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். யாருக்கு வந்து அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோ லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து க்ரெடிட் ஆகலை, ஆனால் என்னோடய ஐடி வந்து பிளாக்கில் இருக்குது, சஸ்பெண்ட் ஆகிருக்கு ஐடி. அதே மாதிரி நான் தெரியாமல் வந்து ரீஃபண்ட் கொடுத்துட்டேன், எனக்கு அடுத்து எஸ்பிஓவில் வந்து அகெயின் வந்து எனக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்னா நீங்களும் இந்த ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா SBO care இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆப்ஷன் SBO care, இதை டச் பண்ணிங்க அப்படின்னா SBO கேரை வந்து நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஷோ ஆகும். இந்த மாதிரி இந்த மாதிரி பேஜ் வந்து ஷோ ஆகும். உங்களுடைய ஐடி, உங்களுடைய நேமு, இமெயில் ஐடி எல்லாமே ஷோ ஆகும். செலக்ட் கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா டாஸ்க் அதர்ஸ் அப்படி இருக்கும். நீங்கள் அதர்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதர்ஸ் வந்து சூஸ் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டிஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா I accept to continue SBO அப்படின்ட்டு நீங்கள் ஃபில் பண்ணணும். I accept to continue SBO அப்படின்ட்டு கொடுத்துட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதில் வந்து சப்மிட் பண்ணிடணும். சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்து வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு உங்களோட ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? நீங்கள் எஸ்பிஓவில் அடுத்து வந்து ஒர்க் பண்ணணும், ஐடி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராசஸ் தான். எஸ்பிஓ கேரை டச் பண்ணி இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. செலக்ட் கேட்டகரி கொடுத்து சப்மிட் பண்ணிடுங்க. உங்களோட ஐடி பார்த்திங்கன்னா வித்தின் 3 or 4 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து ஐடி வந்து ஆக்டிவேட் ஆயிரும். நெக்ஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும். அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அக்கௌண்ட் நம்பர், IFSC கோடு, அதே மாதிரி bank account holder name, PAN card name எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா பேங்க் ஹோல்டர் நேமும் பேன் கார்டு நேமும் கண்டிப்பாக சேமாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகும். அதை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஒரு அக்கௌண்ட்டு நிறைய மல்டிபிள் ஐடி வந்து வச்சுருப்பீங்க. ஆனால் ஒரு பேன் கார்டு நம்பர் மட்டும் கொடுத்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஏன்னா பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டர் நேமும் பேன் கார்டு நேமும் சேமாக இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிங்கன்னா உங்களுடைய ஐடி, உங்களுடைய நேமு, இமெயில் ஐடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஷோ ஆகும். அதுக்கு கீழே இந்த refund and settlement agreement form வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த 20 பாயிண்ட்ஸும் கரெக்டாக தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதில் ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்டை வந்து நீங்கள் டிக் பண்ணாமல் இருந்தால் கூட ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணாது. எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது எல்லா பாயிண்ட்ஸும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அக்செப்டுன்னு கொடுத்துக்கோங்க. ஓகேவா? அக்செப்டுன்னு கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து கிடைக்கும். ஓகே, ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து எப்போ வரும், அது வந்து லேட் ஆகுமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. 1 வீக் அந்த ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. 1 வீக் கழித்து அந்த ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எனபிளாக இருக்காது. ஸோ 1 வீக் முடிஞ்சதும் அது வந்து டிசபிள் ஆயிரும். அந்த 1 வீக் முடிஞ்சதும் அந்த சப்மிட் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு 3 or 4 டேஸ்க்குள்ளே ரீஃபண்ட் ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 30 டேஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் 16 டேஸ்க்குள்ளே பேங்க் ஒர்க்கிங் டேஸில் ரீஃபண்ட் அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3 மந்த்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து தருவாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஓ சைடு நிறைய பேர் வந்து ரிக்வெஸ்ட் வந்து கொடுத்துருந்தாங்க, எங்களுக்கு அமௌண்ட் வந்து சீக்கிரம் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுக்காக நம்மளுடைய மெம்பர்ஸை சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு அவங்களுடைய நலன் கருதி பார்த்திங்கன்னா நம்ம 13 இல்லைன்னா 16 நாளுக்குள்ளே ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து கொடுத்துருவோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்படி வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா உங்களுடைய பேஜில் உங்களோட ஐடியை வந்து லாகின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வந்துருச்சுன்னா இப்படி தான் welcome பேஜில் வந்து ஷோ ஆகும், அமௌண்ட்டு வந்துருச்சு அப்படின்ட்டு. ஸோ இதை பார்த்து வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி ப்ரைவேட்டாக உங்களுக்கு ஒரு மெசேஜ் கூட வரும், ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அமௌண்ட்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு இதில் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா, ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் அப்படின்ட்டு. இந்த ஆப்ஷன் இல்லாமல் இதில் ரீஃபண்ட் அமௌண்ட் அக்ரிமெண்ட் அப்லோட் அப்படின்ட்டு, சாரி ரீஃபண்ட் அமௌண்ட் அப்லோடு அப்படின்ட்டு இருக்கும். நீங்கள் அதை என்ன செய்யணும், அந்த அமௌண்ட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் வந்து அப்லோட் பண்ணணும். அந்த ஆப்ஷன் எப்போ வரும் அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட்டு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இதில் வந்து அந்த ஆப்ஷன் வந்து எனபிள் ஆகும். ஸோ அதில் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ எஸ்பிஓ பற்றின உங்களுக்கு டவுட் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா எஸ்பிஓ கேர் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து போயிட்டு உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் வரல இல்லைன்னா எஸ்பிஓ ரிலேட்டட் ஏதாச்சும் ஒரு டவுட்டோ ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆப்ஷனை வந்து டச் பண்ணி உங்களுக்கு என்ன கொஸ்டினோ அதை வந்து கேட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்குண்டான ஆன்சர் வந்து கிடைக்கும். ஸோ உங்களோட இன்ட்ரோடியூசரை யாரையுமே நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். இப்போ ஃபார்ம் சப்மிட் பண்ணிவிட்டு நிறைய பேர் 16 நாள் கழித்து எனக்கு வரல அமௌண்ட் அப்படின்ட்டு நிறைய பேர் இன்ட்ரடியூசரை வந்து போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணுவீங்க. அது வரக்கூடாது அப்படின்னா எஸ்பிஓ கேரில் போயிட்டு எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்குண்டான நம்மளுக்கு வந்து ஆன்சர் வந்து வரும். அதே மாதிரி நிறைய பேர் அன்வான்டாக நிறையா கொஸ்டின்ஸ் வந்து கேட்டு அதில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இது அன்வான்ட் கொஸ்டின் அப்படின்ட்டு அவங்க வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க.
ஸோ நிறைய பேர் ரீஃபண்ட் அமௌண்ட்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க, எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா இன்னையிலேருந்து மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து எனக்கு எஸ்பிஓ வேண்டவே வேண்டாம், இல்லைன்னா எனக்கு வந்து சஸ்பெண்ட் ஆகிருக்கு, பிளாக் ஆகிருக்கு, இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, இன்ஆக்டிவ் பர்சன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் அக்ரிமெண்ட் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஓகேவா? இது உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதை விட ஒரு தெளிவாக யாருமே சொல்ல முடியாது, எனக்கு ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்களுடைய எஸ்பிஓ மெம்பர்ஸ் இன்ஆக்டிவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா உங்களுக்கு டவுன்லைனர்ஸ் இருந்தாலும் யாருக்குனாலும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி எஸ்பிஓ அப்டேஷன் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Thanks for வாட்சிங்.